அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் 6th 11th 11th ethics புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் இருக்குது. அது தொகுத்து தான் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன சொல்லி பார்த்தோம்னா, புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. இது சரியா அப்படின்னா இது சரிதான். சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன அப்படின்னா இது தப்பு. ஏன்னா சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தாங்க, 5 குழுக்கள் இல்லை. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிந்துவெளி கீழ்கண்டவாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது. கிமு பொது ஆண்டு முன்னாடி 3300 முதல் கிபி பொது ஆண்டு முன்னாடி முன்பு 2600 வரையான காலகட்டம் தொடக்க ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. கிமு 2600லிருந்து 1900 வரையிலான காலகட்டம் முதிர்ந்த ஹரப்பா என அழைக்கப்படுகிறது. பிந்தைய ஹரப்பா வந்து 1700 பொது ஆண்டு முன்பு. ஓகேங்களா? அப்படின்னா வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கு அதிகமான குழுக்கள் தான் இருந்துச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா 5 குழுக்கள் கிடையாது, இவங்க 5 குழுக்கள்ன்றாங்க. அப்படின்னா இது தவறானது. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, சிந்துவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் பொழுது உச்ச தெய்வமாக கருதப்பட்டது அரச மரம். ஓகேங்களா? இந்த மர வழிபாடு பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி மக்களிடம் மரங்களை வழிபடும் வழக்கமும் இருந்தது என்பதை ஹரப்பா மொகஞ்சதாராவில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகளின் வாயிலாக அறியலாம். இவற்றில் அரச மரமே முதன்மையாக உள்ளது. மரத்தடியில் மேடை அமைத்தலும் விழாக்கள் நடத்துதலும் வழக்கமாகும். மரங்களை ஆண் கடவுளாகவும் பெண் கடவுளாகவும் கருதி வழிபட்டனர் அப்படின்றாங்க. வேப்ப மரத்தை பெண் கடவுளாகவும் அரச மரத்தை ஆண் கடவுளாகவும் வணங்குவதும் உண்டு அப்படின்றாங்க. இந்திய தொல்லியல் துறை தலைமையகம் எங்கு உள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புதுடில்லியில் இருக்குது. இந்திய தொல்லியல் துறையோட தலைமையகத்தை பொறுத்தவரையும் 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான் ஃபஸ்ட்டு சர்வேயர், நில அளவையர் அப்படின்றாங்க. ஆனால் உலகளந்த பெருமாள்னு யாரை சொல்கிறாங்கன்னா ராஜராஜ சோழனை சொல்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சர்வேயர் வந்து யாருன்னா 1861 அலெக்சாண்டர் கன்னிங்காம். இதன் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடில்லியில் இருக்குது. இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யார்? இந்திய தொல்லியல் துறையின் முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னா சார்லஸ் மேஷன் தான் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் வந்து ஆ கன்னிங்காம் தான் கண்டறிஞ்சிருக்காப்புல. ஹரப்பாவில் வந்து பார்த்தோன்னா 1826 வருகை தந்தவர் சார்லஸ் மேஷன். 1831 வந்து அம்ரி என்பவர் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் ஃபர்ன்ஸ் வருகை தந்தார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. 1853, 56, 75லாம் வந்து நிறைய பேர் பார்வையிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆய்வு நடத்த முக்கியமான காரணம் யார் இருக்காருன்னா சர் ஜான் மார்ஷல் தான் காரணமாக இருக்கார்.
சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆர்இ மார்டின் வீலர் தான் சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியராக இருக்காப்புல. சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குநராக இருந்தவர் யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் வந்து யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் தான் ஆய்வு இயக்குநராக இருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து சர் ஜான் மார்ஷல் தான் வந்து இந்திய தொழில்துறை இயக்குநராகவும் பொறுப்பேற்ற நிகழ்வு இந்திய வரலாற்றில் ஒரு திருப்புமுனை எனலாம் அப்படின்றாங்க. யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதாரோ மற்றும் அகழ்வாராய்ச்சியில் ஹரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது அப்படின்னா சர் ஜே மார்ஷல். அதான் அவரோட திருப்புமுனையாக வருது. சர் ஜான் மார்ஷல், அதான் சர் ஜே மார்ஷல்ன்றாங்க. அதுக்கப்புறம் சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் வந்து சர் ஜான் மார்ஷல் தான். சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை முதல்ல பயன்படுத்திய அறிஞர் வந்து. எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தினை உருவாக்கியது அப்படின்னா ஆரியர் அல்லாத இனக்கூட்டம் தான் வந்து சிந்துவெளி நாகரிகத்தினை உருவாக்கியது. ஆரியர் அல்லாத இனக்கூட்டம். சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1921. அதப்போ தான் வந்து பார்த்தோம்னா சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பெயர் அப்படின்னா புதையுண்ட நகரம். மொகஞ்சதாரோன்னா இடுகாட்டு மேடு, இறந்தவர்களின் மேடுன்னு சொல்லுவாங்க. ஹரப்பா என்பது புதையுண்ட நகரம் அப்படின்றாங்க. தொலவிரா என்பது பழமையான ஹரப்பன் நகரம். இதை பார்த்தோம்னாலே தெரியும் நமக்கு. ஹரப்பா நகரத்தோடு தொடர்புடைய காளிபங்கன், லோத்தல், ராக்கி கார்கி, டோலவிரா ஆகியவை இத்தகைய முயற்சிகளால் அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. 1950களுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுப் பயணங்களும் அகழாய்வுகளும் ஹரப்பா நாகரிகத்தையும் அதன் இயல்பையும் புரிந்து கொள்ள உதவின. தோலாவிரா பழமையான ஒரு ஹரப்பாவோட நகரம் தான் தோலாவிரா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெயர் என்ன அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தின் பேர் வந்து ஹரப்பா தான். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஹரப்பா வந்து 1921 தயாராம் சகானி. அப்புறம் மொகஞ்சதாரோ வந்து பார்த்தோம்னா 1922 ஆர்டி பானர்ஜி. மூணாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 1931 வந்து சன்குதாரா என்ஜி மஜும்தார். லோத்தல் வந்து 1957 எஸ்ஆர் ராவ் தான் வந்து கரெக்டான அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட காலவரிசைகள். ஹரப்பா வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பார்த்தோம்னா பஞ்சாபில் பண்ணியிருக்காங்க. மொகஞ்சதாரோ வந்து பார்த்தோம்னா சிந்து, காளிபங்கன் வந்து ராஜஸ்தான், லோத்தல் வந்து குஜராத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்கள். ஓகேங்களா. நான் ஹரப்பா பஞ்சாபில் பாகிஸ்தான், மொகஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தான், தொலவிரா குஜராத் இந்தியா, கலிபங்கன் ராஜஸ்தான் இந்தியா, லோத்தல் குஜராத்தில் இந்தியா, பனாவாலி ராஜஸ்தான் இந்தியா, ராகி கார்கி ஹரியானா. இதெல்லாம் புத்தகத்தில் உள்ளதான். 6, 9, 11, 11 எத்திக்ஸ் புத்தகத்தில் உள்ள விஷயங்களை தான் தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் வந்து டொரகேட்டா சுர்கேட்டடான்றது குஜராத்தில் இருக்குது, இந்தியாவில் தான் இருக்குது. சிந்துவெளி நாகரிகம் முக்கியமான நகரங்கள்ன்றாங்க. கோட்டை இல்லாத ஒரே சிந்து சமவெளி நாகரிகம் எது அப்படின்னா சன்குதாரா தான். கோட்டை இல்லாத ஒரே சிந்து சமவெளி நாகரிகம் சன்குதாரோ. ஓகேங்களா. நான் ஹரப்பா அமைந்துள்ள மாண்ட்கோமரி மாவட்டம் எங்கே உள்ளது அப்படின்னா ஹரப்பா அமைந்துள்ள மாண்ட்கோமரி மாவட்டம் பாகிஸ்தானில் இருக்குது. ஹரப்பா மாண்ட்கோமரி மாவட்டம் பாகிஸ்தானில் இருக்குது. இந்தியாவில் தோன்றிய மிக பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் தான். பஞ்சாபின் மாண்ட்கோமரி மாவட்டம் பாகிஸ்தான் ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. 1920 வந்து தொல்பொருள் சின்னம் ஹரப்பா எனப்படுவதாகும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிந்துவெளி நாகரிகத்தின் வடக்கோர குடியிருப்பு எது அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தின் வடக்கோர குடியிருப்பு வந்து ஷார்ட்டுகை. இதோட நாலு பக்கம் வடக்கோர குடியிருப்பு ஷார்ட்டுகையாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா தெற்கில் வந்து தைமாபாத் மகாராஷ்டிராவில் இருக்குது, கிழக்கில் வந்து ஆலம்கீர் உத்தரப்பிரதேசம், வடக்கில் வந்து ஷார்ட்டுகை ஆப்கானிஸ்தானத்தில் இருக்குது. இந்த பாகிஸ்தான் ஈரால தான் மேற்கு எல்லை பகுதி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கு இதோட பரப்பளவு அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானிலும் இந்தியாவிலும் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களையும் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பரவி காணப்படுது அப்படின்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுகம் எங்கே உள்ளது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுகம் லோத்தல். சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுகம் லோத்தல் அப்படின்றாங்க. ஆர்டி பானர்ஜி என்பவர் 1922 கண்டறியப்பட்ட நகரம் வந்து மொகஞ்சதாரோ. ஆர்டி பானர்ஜி என்பவர் 1922 கண்டறியப்பட்ட நகரம் வந்து மொகஞ்சதாரோ கண்டடிச்சிருக்காரு. 1921 கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த மொகஞ்சதாரோ. 5000 ஆண்டுகள் பழமையான இந்நகரம் தான் மொகஞ்சதாரோ. பழைய பஞ்சாபின் மாண்ட்கோமரி மாவட்டத்தில், அதாவது பாகிஸ்தானில் தான் இருக்குது. ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அமைஞ்சிருக்கு. 1920 வந்து தொல்பொருள் சின்னம் ஹரப்பா எனப்படுவதாகும். இதில் 1922ஆம் ஆண்டு சிந்து மாகாணத்தில், அதாவது பாகிஸ்தானில் லர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இச்சின்னத்தை தான் மொகஞ்சதாரோ, அதாவது என்ன சொல்கிறாங்க, மொகஞ்சதாரோனா இடுகாட்டு மேடு, இறந்தவர்களின் மேடு, ஹரப்பானா புதையுண்ட நகரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆர்டி பானர்ஜி 1922 கண்டறியப்பட்ட நகரம் தான் மொகஞ்சதாரோ. ஆர்டி பானர்ஜி 1922 கண்டறியப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா மொகஞ்சதாரோ லர்கானா அப்படின்ற மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு உயர்ந்த மேடை மீது கட்டப்பட்ட நன்கு கட்டமிட்டப்பட்ட நகரம் தான் வந்து என்னது, மொகஞ்சதாரோ. இது நம்ம ஸ்கூல் புத்தகத்திலே போட்டிருப்பாங்க. மொகஞ்சதாரோ என்பது உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்ட கட்டப்பட்ட நகரம். அது கோட்டை பகுதியாகவும் தாழ்வான நகரமாகவும் இரு வேறுபட்ட பகுதிகளை கொண்டிருந்தது. வீடுகளில் சுட்ட செங்கற்களால் தளம் அமைக்கப்பட்ட குடியலறையும் சரியான வகையில் கழிவுநீர் வடிகாலும் இருந்தன. மேல்தளம் இருந்ததை உணர்த்தும் வகையில் சில வீடுகள் படிக்கட்டுகளை கொண்டுள்ளன. வீடுகள் பல அறைகள் இருந்திருக்கு, சுற்றிலும் அறைகளும் கூடிய முற்றமும் இருந்திருக்குன்றாங்க. சிந்துவெளி சமவெளி மக்களோட எழுத்து முறை வந்து கிரந்த எழுத்து முறையா சித்திர எழுத்து முறையா அப்படின்னு பார்த்தோம்னா சித்திர எழுத்து முறை ரொம்ப முக்கியமானது. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் பிராமி எழுத்து முறைன்றோம். சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சித்திர எழுத்து முறை, சித்திர எழுத்து முறைன்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வலமாக இருந்து இடமாக தான் எழுதுவாங்க. ஓகேங்களா? பின்னாடி தான் வந்து பார்த்தா வலமாக இருந்து இடம், அப்போ இடத்துலேருந்து திருப்பி அதுக்கு கீழே இடமிருந்து வலம் தான் தொடங்குவாங்க. இதுதான் கரெக்டானது. இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா எழுத்துக்கள் வலப்பக்கத்துலேருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளன அப்படின்ட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து வலப்பக்கத்துல வந்து இடப்பக்கம், அப்புறம் இடப்பக்கத்துல வலப்பக்கம், அப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா அந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடைய என்று தெரிவித்தவர் யார் அப்படின்னா ஐ மகாதேவன். அவர் தான் தெரிவிச்சிருக்கார். ஐ மகாதேவன் சிந்து சமவெளி நாகரிகம் பழந்தமிழோடு தொடர்புடையன. சிந்துவெளி நாகரிகங்கள் குறித்த விரிவான ஆய்வுகள் ஐராமதம் மகாதேவன் ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிடரின் மொழிகளை ஒத்திருப்பதாக நாம் காணலாம் என்கிறார். ரோசாட்டா கல்லில் காணப்படுறது மும்மொழியில் பயன்படுத்தப்படவில்லை. எழுத்துக்கள் வலப்பக்கத்துலேருந்து இடப்பக்கமாக எழுதி திருப்பி இடப்பக்கத்துலேருந்து வலப்பக்கமாக எழுதியிருப்பாங்க.
ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து சன்குதாரோ அப்படின்றது வந்து பார்த்தோம்னா மஜும்தார். குள்ளி அப்படின்னா வந்து ஆர்எல் ஸ்டீன். அந்த குறியீடுகளை வந்து கண்டுபிடிக்கப்பட்ட சரியான விடை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ராகி கார்கி அமரேந்திரநாத். தோலாவீரா அப்படின்னா ஜேபி ஜோஷி. தோலாவீரா ஜேபி ஜோஷி. ராகி கார்கி அமரேந்திரநாத். குள்ளி அப்படின்றது வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குள்ளி வந்து ஆர்எல் ஸ்டீன். சன்குதாரோ மஜும்தார் இது நமக்கு தெரிஞ்சது தான். சன்குதாரோ நம்ம சேம் அதே தான். சன்குதாரோ அப்படின்றது வந்து மஜும்தார் வந்து இது பண்ணியிருப்பார். லோத்தல் வந்து பிஷ்ட் அப்படின்றவர் இது பண்ணியிருப்பார். அதாவது எஸ்ஆர் ராவ், சாரி, லோத்தல் வந்து எஸ்ஆர் ராவ். பானாவாலி தான் வந்து என்னது பெஸ்ட். பனாவாலி பாபின்னு வச்சுக்கோங்க, பனாவாலி பாபி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மிட்டாதால் அப்படின்றது வந்து சூரஜ் பான். அப்படின்னா சன்குதாரோ அப்படின்றது வந்து என்னது அப்படின்னா மஜும்தார் கண்டுபிடிச்சிருக்காரு. லோத்தல் அப்படின்னு அகழ்வாராய்ச்சி பண்ணவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ராவ். பனவாலி வந்து பெஸ்ட். மிட்டாதால் அப்படின்றவர் யார் அப்படின்னா மிட்டாதால் வந்து சூரஜ் பவன் அப்படின்றவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மொகஞ்சதாரோ அப்படின்னா வந்து பெருங்குளியல் நகரம் இருக்குது. ஹரப்பா வந்து டிஆர் சகானி. திரிமுகம் அப்படின்னு சொல்லி வந்து சிவன், அதான் மூன்று முகம் திரிமுகம் சிவன் சொல்கிறாங்க. நம்ம பிரம்மன் நினச்சிருவோம்னா இங்கே வந்து ஹரப்பா சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து திரிமுகம்னு சிவன், திரிபுரம் எரித்த அப்படின்னு சிவனை வந்து வெண்கல கோல் வந்து அளவை முறை, வெண்கல கோல்ன்றது அளவை முறை. சிந்து சமவெளி நாகரிகத்தில் 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவை வந்து மண்ணால் செய்யப்பட்டிருக்கு. ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார முறையாக இருந்தது வேளாண்மை. வேளாண்மை முக்கியமான வாழ்வாதார முறையாக இருந்திருக்கு. ஹரப்பா மக்களால் பயிரிடப்படாத பயிர் வந்து அவங்க வந்து கரும்பு வந்து பயிரிடல, பார்லி, கோதுமை, பஞ்சு இதெல்லாம் பயிரிட்டாங்க. கரும்பு வந்து பயிரிடலை அவங்க வந்து. ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபோட்டமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனரா? இல்லை, தப்பு, அவங்க ஏற்றுமதி செய்யலை. மக்கள் வந்து பருத்தியை தான் அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. மெசபோட்டமியாவுக்கு வந்து நமக்கு காரணம்லாம் தெரியல. அதுக்கப்புறம் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி கூற்றல் வந்து வலுவான மத்திய அரசு, ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்குகள், தெருகளாக இருந்துச்சு, குப்பை தொட்டி அமைஞ்சிருந்துச்சு, பணக்காரர் ஏழை குடியிருப்புகள் இருந்துச்சு, தெருவிளக்குலாம் வச்சுருக்காங்க அப்போதைக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து கீழ்காணும் தவறான கூற்றுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து மக்கள் முக்கிய கடவுள் கிருஷ்ணர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி முக்கியமான கடவுள் வந்து சிவன் தான். நீரை கடவுளாக வழிபட்டுருங்க, பெண் தெய்வங்கள் இருந்துச்சு. மக்கள் முக்கிய கடவுள் வந்து பெண் தெய்வம், வேப்ப மரத்தை பெண் தெய்வமாக அரச மரத்தையும் கும்பிட்டுருக்காங்க. விலங்குகளையும் மரத்தையும் கூட கடவுளாக வழிபட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இரும்பின் கண்டுபிடிப்பு பொறுத்த வரைக்கும் ஆரியர்கள் தான் இரும்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 4வது இடத்துல இருக்கிறது. வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு வந்து பார்த்தோன்னா சிந்து சமவெளி பண்பாடு. சரி, இரும்பு நம்ம சங்க காலத்தில் தான் வந்து இரும்பு, சங்க காலம்ன்ற இரும்பு காலம் தான். அவங்க வந்து செம்பு காலம் தான் வருவாங்க. அவங்க இரும்பு கண்டுபிடிப்புன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயத்தின் துவக்கம் வந்து பார்த்தோம்னா புதிய கற்காலம். தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலம். ஓகேங்களா? தீயின் கண்டுபிடிப்பு இடைக்கற்காலம். ஸோ இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது வந்து பார்த்தோம்னா சங்க காலம், நம்ம தென்னிந்தியாவில் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 1857 தொல்பொருள் சிதலமடைய காரணம் வந்து என்ன காரணம் அப்படின்னா நிலநடுக்கம் தான் முக்கியமான காரணமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தின் முடிவுக்கு எது காரணமாக வந்து நிலநடுக்கம் தான் முக்கியமான காரணமாக அமைச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான PDF அதில் இருக்குது நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.